இந்த தடவை எப்படியாவது அதை எடுத்தே தீரணும்னு முடிவு பண்ணிட்டான். அந்த அசிங்கமான ஆத்துல இறங்குறது அவனுக்கு ரொம்ப அருவருப்பா இருந்தாலும் அந்த பணத்துக்காக அவன் இறங்கினான். ஆத்துல முங்கி முங்கி தேடினான். எல்லா பக்கமும் தேடி பார்த்தான். ஆனா என்ன பண்றது, அவனால அந்த நெக்லஸ கண்டுபிடிக்கவே முடியல. ரொம்ப மனசோர்வோட ஆத்துல இருந்து வெளியில வந்தான். அவன் வெளியில வந்ததும் அந்த வழியா ஒரு சாமியார் போய்கிட்டு இருந்தாரு. அந்த மனுஷன பார்த்ததும் அவருக்கு ஏதோ சரியில்லைன்னு தோணுச்சு. என்னப்பா ஆச்சு, ஏன் இப்படி கவலையா இருக்கன்னு கேட்டாரு. அந்த மனுஷனுக்கு அந்த நெக்லஸ கண்டுபிடிச்சு கொடுத்தா ஐம்பதாயிரம் கிடைக்குமேன்னு நினைப்பு. அதனால சாமியாரிடம் என்ன பிரச்சனைன்னு சொல்ல தயங்குனா. ஆனா சாமியார் விடாம திரும்ப திரும்ப கேட்டாரு. அந்த மனுஷன் ரொம்பவும் கஷ்டத்துல இருக்கிறத அவரால பார்க்க முடிஞ்சுது. கொஞ்ச நேரம் யோசிச்சவன் மனச தேத்திக்கிட்டு சாமியார் மேல நம்பிக்கை வைக்கலாம்னு முடிவு பண்ணினான். நீங்க இத வேற யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்கன்னு கேட்டான். சாமியாரும் சத்தியம் பண்ணாரு. உடனே அந்த மனுஷன் அந்த நெக்லஸ் பத்தியும் அதை எவ்வளவோ எடுக்க முயற்சி பண்ணியும் முடியலன்னு எல்லாத்தையும் சொன்னான். சாமியார் கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. அப்புறம் அந்த மனுஷனை பார்த்து, தம்பி, நீ ஏன் ஆத்துக்குள்ளேயே பாத்துக்கிட்டு இருக்க? ஒரு தடவை மேல பாரு, மரக்கிளைகளை பாருன்னு சொன்னாரு. அந்த மனுஷன் சாமியார் சொன்னதை கேட்டு மேலே பார்த்தான். பார்த்ததும் அவனுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த வைர நெக்லஸ் அங்கிருந்த ஒரு மரக்கிளையில தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. இவ்வளவு நேரம் அவன் அந்த உண்மையான நெக்லஸோட வெறும் தண்ணி பிரதிபிம்பத்தை தான் பிடிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த உலகத்துல நம்ம தேடுற சந்தோஷம் இருக்குல்ல, அது இந்த அசுத்தமான ஆத்துல தெரியற பிரதிபிம்பம் மாதிரிதான். அது வெறும் மாய. உண்மையான சந்தோஷம் ஆன்மீக உலகத்துல தான் இருக்கு. அதைத்தான் நம்ம தேடணும்.